குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? நீ போஷணம் பண்றது குழந்தைங்க என்ன தெரியும்? இவங்க சொன்னாங்களான்னு கேட்டா குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைங்க பாரு, நெத்தியில பொட்டு வச்சு நீ எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அந்த குழந்தை பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
சொல்றது கேளுங்க பிரதர். நல்ல விஷயம் தான் நாங்க
நல்ல விஷயம் நீங்க சொல்ல. ஏசையா அது சொன்னாரு, ஏசையா ஜெபிச்சா தான் நீங்க நல்லா இருப்பீங்க.
போன வாரம் என்ன சொன்னாங்க?
நீங்க சர்ச் வச்சிருக்கீங்க, சர்ச்சில் பண்ணுங்க. சர்ச்சுக்குள்ள வந்து நான் பேசல. நான் சர்ச்சுக்குள்ள வந்து பேசல. சர்ச்சுக்குள்ள உங்க மதம் நீங்க, அதாவது நான் ஏசையாவை நான் மதிக்கிறேன், ஏசையாவை மதிக்கிறேன். ஆனா ஏசையா போதனை பண்றாங்க தெரியுமா, அவங்கள மட்டும் மதிக்க மாட்டேன். ஏசையா அவர் கடவுள் தான். நான் ஏசையா கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான்.
தப்பு கிடையாது.
குழந்தைங்க, இந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைங்களை வச்சு நீங்க ஏன் போதனை பண்றீங்க?
பண்டிகை எங்களுக்கு வருதுங்க, அது செலிப்ரேட் பண்ணி சாக்லேட் கொடுத்து நாங்க போறோம்.
சாக்லேட் நான் உங்களுக்கு தப்பு சொல்லி சாக்லேட் நீங்க இப்ப பேசினதை கேட்டு தான் நான் என்ன, நீங்க பப்ளிக் பிளேஸ்ல உட்கார வச்சு பேசுறீங்க.
தப்பு கிடையாது.
பப்ளிக் பிளேஸ் இது, பப்ளிக் பிளேஸ் ரோட்ல போறவங்க கூட பாப்பான்.
கிறிஸ்துமஸ் வருது 25ஆம் தேதி.
நானும் கும்பிடுறேன். நானும் நான் இப்ப கூட சொல்ல தப்பா சொல்ல, நான் தப்பா சொல்ல. ஏசையா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரு ஒரு கடவுள் தான். அவரு கடவுள் இல்லைன்னு சொல்ல.
எப்படி பிசைஞ்சாலும் அது பொம்மைங்க. அது
குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைங்களை எப்படி பண்ணுவீங்க?
அதான் நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
இங்க எதுவும் சொல்லக்கூடாது.
நீங்க தான் சொல்லுங்க.
நீ இருப்பா,
என்ன சொல்றீங்க? என்ன கிளி என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? நான் தப்பா பேசல தெளிவா. நான் இப்ப வரையும் தப்பா உங்ககிட்ட தப்பா பேசல. நான் சொல்றது தப்பா பேசல. நான் இந்த ஒன்றிய தலைவர், இந்த ஒன்றிய தலைவர், நான் bjp இந்த ஒன்றிய தலைவர். நான் தப்பு சொல்ல. நீங்க சர்ச்சுக்குள்ள என்ன வேணா பண்ணுங்க.
ஏன் பேசக்கூடாதுன்றீங்க? ஏன் பேசக்கூடாதுன்றீங்க?
நீ
யாரை பேசக்கூடாதுன்றீங்க?
அந்த குழந்தைங்க
யாரை பேசக்கூடாதுங்க? குழந்தைங்க என்ன கேக்குறீங்க?
யாருக்கு போன் பண்ணோம்?
யாருக்கு பண்ண வர சொல்லு.
யாருக்கு பண்றீங்க?
பண்ணு, யாரு வேணா வர சொல்லு. யார் என்ன வர சொல்லு.
இங்கதான் போய் கத்தி உங்க வந்தோம்மா.
ஏம்பா
இது வந்து
தலைவா, நான் தப்பா சொல்ல. நீங்க உங்க சர்ச்சுக்குள்ள என்ன வேணா பண்ணுங்க. உங்க சர்ச்சுக்கு தேடி வரவங்கள இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய ஏன் பண்றீங்க?
ஏன் இங்க பப்ளிக்ல உட்கார்ந்து பேசுறீங்க?
சட்டப்படி ரூல்ஸ் இருக்குது. கோர்ட்ல கேஸே கொடுத்துருக்காங்க. பேம்பலெட் கொடுக்கவே கூடாது. ரயில்வே ஸ்டேஷன்ல கொடுத்தாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்க.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சட்டப்படி ரூல்ஸ் இருக்குது. இது கொடுக்கவே கூடாது. பேம்ப்ளெட் ஏன் கொடுக்குறீங்க? அது ரூல்ஸ் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி குழந்தைங்களை நான் என்ன சொல்றேன், நீங்க ஏசையா நான் தப்புன்னு சொல்லப்பா, ஏசையா நான் தப்புன்னு சொல்ல, அல்லா தப்புன்னு சொல்ல. எல்லா மதத்துக்கும் எல்லாருக்கும் உணர்வு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்களை 10 பேரை உட்கார வச்சு நீங்க பேசுறீங்க. இப்பயே விதைச்சீங்கன்னா அந்த குழந்தைங்க நாளைக்கு வளரும் போது என்னவா வளரும்? நல்லா யோசிச்சு பாருங்க தலைவா. தலைவா, உங்க மதத்துக்கு நீங்க
பேசல, நல்லதுதானே சொல்றேன்.
தலைவா, நான் சொல்றது உங்களுக்கு புரியல.
தப்பு கிடையாது.
தப்பு தலைவா,
நல்ல பசங்களை பார்த்து பேசிட்டு போறதுன்னு குற்றம்
தலைவா, அவரு பேசுற விதத்தை காதுல கேட்டுதான் என்ன போறவன் திரும்பி வந்தேன்.
பசங்களுக்கு அதான் ஒண்ணு, வேற ஒண்ணும் கிடையாது.
அண்ணா, அண்ணா, நான் அங்கதான் இவங்க பேசுறத பார்த்துட்டு தான் நிக்கிறேன்.
Hindhu கடவுளை வந்து நீங்க வன்மையா சொல்றதுனாலதான் நாங்க
இவர் சொன்ன வார்த்தைகள் சொன்னதை ஏசையா
உரிமை நம்ம கருத்துக்களை சொல்லலாம்.
சொல்றது உரிமை இருக்குங்க.
இருங்க தலைவா, தலைவா இங்க பாருங்க தலைவா,
இந்துத்துவத்தை ஏங்க நீங்க அந்த மாதிரி வன்மையா கண்டிக்கிற மாதிரி பேசுறீங்கன்ற நானு.
அப்படி
தப்பு அது
Christian இருங்க
யாரா சொல்லையா?
அவர் பேசுறத வச்சுதாங்க நாங்க நிக்கிறோமே.
இருங்க. கிறிஸ்டின்ஸ் யாரும் பொட்டு வைக்க மாட்டாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா எல்லா குழந்தைங்களும் பொட்டு வச்சுங்க.
இப்ப உங்களுக்கு என்ன பிடிக்கலைங்க, விட்டு நான் போயிடுறேங்க.
அப்படி அப்படி இல்லை,
நான் தப்பு
வேணாங்க, பிரச்சனை வேணாம்.
போயிடுன்னு கிடையாது.
போய் நான் உங்களுக்கு பிரச்சனை வளர்க்க வரல தலைவா. இந்த மாதிரி
நீங்க பேசுனது
நல்ல விஷயம் செய்யற ஒரு பசங்க
பண்ணாதீங்க
வந்து வந்து
சாக்லேட் கொடுக்க போறோம், ஒரு ட்ரெஸ் கொடுக்குறோம், ஏழ்மையில இருக்கிறாங்க.
தலைவா. அவர் பேசின விதம் தப்பு தலைவா, அவர் பேசின விதம் தப்பு. அதனால தான் திரும்பி வந்தேன் நான்.
தப்பு கிடையாது. அவர் என்ன பேசுன, என்ன
நீங்க
நீ கொடுக்குறது
பேசுனாரு?
சர்ச்சுக்குள்ள நீங்க என்ன வேணா பேசுங்க தலைவா.
அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல.
சர்ச்சுன்னு உங்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, இப்போ ஒரு இது இருக்குது, அதுல போய்
பேசுறாரு இந்துன்னு பேசுறாரு, அதனால தான் அவங்களுக்கு கோவம் வந்துச்சு, போய் திரும்பி வந்தாங்க.
அவர் என்ன பேசினாரு?
பண்ணுங்க.
புரியுதா?
நீங்க இப்போ டிசம்பர் 25 கிறிஸ்துமஸுக்கு வீட்டு வீட்டுக்கு போவீங்க. உங்க மதத்தை சார்ந்தவங்க வீட்டு வீட்டுக்கு போறீங்க. நாங்க எல்லாம் கேட்கறோமா? அவங்க வீட்டுல போய் ஜெபிக்கிறீங்க. அதுக்கு என்ன செய்யுங்க? இந்த மாதிரி குழந்தைங்க மனசுல விதைக்காதீங்க. அவங்க அப்படின்னா வளரட்டும்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இதெல்லாம் இல்லாதப்பட்ட குழந்தைங்க எல்லாமே இல்லை.
சரிங்க
அதுக்கு நாளைக்கு இந்த குழந்தைங்க ஏதோ ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரணும்.
உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க சாக்லேட் கொடுத்து உட்கார வைக்கிறீங்க, ஏதோ கொடுக்க போறீங்க, சாப்பிட போறோம், அவ்வளவுதான். அந்த குழந்தைங்களுக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
அது குழந்தைங்க என்ன தெரியுங்க? நீங்க பேசுறதெல்லாம் தெரியுமா?
நீங்க ஏதோ கொடுக்க போறீங்க, நாங்க சாப்பிட போறோம், அதுக்குதான் உட்கார்ந்துக்கிறோம்.
சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நாயுடமா போ, நாயுடமா
நீங்க கிளம்புங்க, கிளம்புங்க,
நான் வித்து நான் கிளம்பி.
அவர் பார்த்தாரு போ.
கொடுத்துட்டு கிளம்புங்க. நீங்க
நாயுடமா வா வா
குழந்தைங்களுக்கு செய்யறது நான் தப்பே சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி செய்யறது நீங்க 1000 செய்யுங்க, நீங்க 1000 செய்யுங்க,
வா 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 போனாடி அவர் பார்த்தாரு.
சரிண்ணா,
நான் தப்பா சொல்ல, நான் 1000 செய்யுங்க.
ఏనా మీరందరూ మంచి దేవుళ్ళు మొక్కుతున్నారు,
நீங்க குழந்தைங்களுக்கு என்ன வேணா செய்யுங்க.
మణి అది వాళ్ళు వస్తున్నారు, రోజు వస్తున్నారు.
దేవుళ్ళు మొక్కుతున్నారు, ఏనా ఇది మరి వదులుతారన్నా?
అది కాదు మా వాళ్ళు వస్తున్నారు, సరే వాళ్ళు మాట్లాడేసి పోతున్నారు పిల్లకాయలతో మనీ అని చెప్పేది దానివల్ల
அது கொடுக்கறது செய்யறது நீங்க 1000 பண்ணுங்க. அவர் போதனை பண்ணது தப்பு.
ఆ బిడ్డలకి ఏం తెలుసును?
దానివల్ల దానివల్ల మన దానివల్ల మనం అని చెప్పలేదు.
చిన్న బిడ్డలనా మనం ఏం చెప్తామో అదిదా ఎత్తుకుంటది ఆ బిడ్డలకి.
వాళ్ళు ఇది నాలుగోసారి వాళ్ళు వచ్చేది,
சரிண்ணா, சரிப்பா, நீங்க போ, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க கிளம்புங்க, நான் அப்பதான் கிளம்புவேன்.
దానివల్ల సరే వచ్చి ఏదో చెప్పేసి
இல்ல
சீக்கிரம் போவீங்களா?
పోతున్నారంటే దేవుడి గురించి వాళ్ళు మాట్లాడుతున్నారు, తప్పది.
நீங்க கிளம்புனா அது குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க கிளம்புங்க, நான் கிளம்புறேன்.
నేను మీరు తిరిగిన నేను కూడా వచ్చినాను.
ஏன்னா இது தவறான விஷயம், தவறான விஷயம் பண்ண வேணாம் தலைவா.
இல்லைண்ணா, என்ன தப்பா பேசாதீங்கண்ணா.
நீங்க ரோட்ல உட்காந்து பண்ணாதீங்க தலைவா. நீங்க உங்க சர்ச்சில் கூப்பிட்டு என்ன வேணா பண்ணுங்க தலைவா.
உங்க கருத்துக்களை நீங்க சொல்றீங்கன்னா என் கருத்துக்களை நான் சொல்றேன்.
நீங்க கருத்துக்கள் நான் கருத்து அவங்க அந்த குழந்தைங்க நான் கருத்து சொல்ல தலைவா.
பாருங்க, நாங்க எங்க இந்துத்துவத்துல நாங்க இந்த மாதிரி வந்து
இந்த குழந்தைங்களுக்கு தெரியாது தலைவா. இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு நான் பேசுவேன் தலைவா. இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு நான் பேசுவேன். நீங்க இந்த குழந்தைங்களை உட்காந்து பேசுங்க தெரியுமா, அதுதான் எனக்கு கஷ்டம். அது குழந்தைங்க தலைவா.
குழந்தை நல்லது சொல்றேங்க, பொய் பேசாதீங்க.
தலைவா நல்லதை நீங்க தலைவா பொய் பேசாதீங்க, நல்லது சொல்றது வேற.
அது தப்பா?
அவரு ஏசு ஐயாவோ ஜெபி, ஏசு ஐயாவோ ஜெபி, பொட்டு வச்சுங்க குழந்தைங்கிட்ட ஏசு ஐயா ஜெபின்னா அப்போ எங்க கடவுளை யார் கும்பிடுவாங்க?
ஆமா, நீதி கதையை சொல்றோம். இல்ல, அவர் வந்து கடவுளை பத்தி சொல்றாரு.
இருங்க, எங்க கடவுளை இருங்க, எங்க கடவுளை யார் கும்பிடுவாங்க?
அவர்
இந்த குழந்தை இந்த குழந்தைக்கு என்ன தெரியும்?
பச்சை மண்ணு.
அவர் நெத்தியில இத்தனை பொட்டு இருக்கு, எத்தனை பொட்டு நீங்க ஏசையா கும்பிடு ஏசையா கும்பிடுன்றீங்க. அப்ப எங்க கடவுளை யார் கும்பிடுவாங்க?
இயேசு கும்பிடுன்னு சொல்ல,
அதான் அவர் சொன்னது, அவர் சொன்னது.
இருங்க, ஒரு நிமிஷங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க,
இயேசு பத்தி நல்ல கருத்துக்களை சொல்றாரு.
ஏவா ஏசையா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா, நான் இல்லைன்னு சொல்லையா.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். அம்மா, நீங்க சாமியை கும்பிட்டு உட்கார்றீங்களா இல்லைன்னா சாப்பிடறதுக்கு கொடுப்பாங்கன்னு
நீங்களே பார்த்து போலாம்.
நீ பார்த்துக்க,
உட்கார்றீங்களா?
சத்தி
இதெல்லாம்
பிஸ்கெட் தரேன்னாங்களா?
கிறிஸ்துதான்.
அவ்வளோதான், கிளம்புறோம்.
அம்மா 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 இருமா, சத்தி கிறிஸ்துதாம்மா.
இருங்க, பிஸ்கெட் தரேன்னாங்களா? சாக்லேட் தரேன்னாங்களா?
அம்மா கிறிஸ்த சத்தி கிறிஸ்து தான்.
தலைவா உங்க கடவுள் உங்களுக்கு, எங்க கடவுள் எனக்கு.
அவர் நமக்காக வந்த நமக்காக மதித்த அவர் தான் கடவுள்.
நான் இல்லைன்னு சொல்ல, நீங்க கும்பிடுங்க.
நீ கம்முனு.
ஏன்னா மதித்ததாக தான் மரியாதை தான் சொல்லுங்க.
நாயுடமா வா, పోతారు, చెప్పేసినాం కదా అంతేలే.
அது என்ன தாத்தா பண்ணுங்க, நல்லா படிங்க
சரி, நீங்க போங்க, நான் பேசிட்டு போறேன்.
சொல்லிட்டாச்சு. நீ வந்து
அப்படிதான் சொல்லி கொடுக்குறோம்.
கேக்குன்னு சொன்னியா?
அப்படிதான் சொன்னாங்க.
இது வந்து கூட
இனிமேல் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இங்க இருந்து எங்களுக்கு போன் வந்தோம்னா நாங்க விடுவோம்.
ஏசையா ஜபி, ஏசையா ஜபி.
கேளுங்க.
அந்த வார்த்தை கேட்டோன்னு தான் திரும்பி வந்தேன் தலைவா.
இந்த சர்ச்சில் வந்து நாங்க யாரையும் நாங்க டிஸ்டர்ப் பண்ணல,
ஆமா, தாய் தான் கேட்டு
தலைவா, அந்த வார்த்தை சொன்ன உடனே தான் திரும்பி வந்தேன்.
நாங்க டிஸ்டர்ப் பண்ணல.
நான் போனவன் திரும்பி வந்தேன்.
இந்த குழந்தைங்க ஏழ்மையில இருக்கிற குழந்தைங்க ஏதோ
ஏசையா ஜபி, ஏசையா நம்பு, இந்த நம்பு ஜபின்றது தப்பு.
இப்ப இந்த பசங்க எப்படி போனா பரவாயில்ல, கெட்டு போனா
எப்படிங்க விட்டுருவாங்க?
விட்டுருவாங்க.
எப்படிங்க நீங்க
பேசுகிறது.
ஏம்மா பேசுற நீ?
பேசினா மட்டும் தான் அந்த குழந்தைங்க திருந்திருவாங்களா? நீங்க சொல்லுங்க, எப்படி போனா விட்டுருவீங்களான்னு கேக்குறீங்க.
நீ வந்து பேசினா
நீங்க பேசினா இந்த குழந்தைங்க திருந்திருவாங்களா?
நான் பேசல, கத்துறது கத்துறது
அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்? தப்பு
ஏம்பா விட்டு விடு விடு விடு,
உங்கள
என்னன்னு தெரியும்?
அதோட விடுவா விடுப்பா விடுப்பா.
மறுபடியும் சொல்றாங்க திருந்திருவாங்களான்னு கேக்குறீங்க.
வா வா வா.
அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்?
சரி வா நாயுடுமா, வா நாயுடுமா, போலாம் வா வா வா.
என்ன தெரியும் அந்த குழந்தைங்களுக்கு?
தெரியாத கத்து அது பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும்.
கடலே இல்லைன்றது நீ சொல்றதே தப்பு முதல்ல.
ஆமா,
அதான் விடு விடு, அதோட வா நாயுடுமா போலாம் வா, டைம் ஆகுது வா. ஏன் என்ன போறாங்க வா.